என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
சென்னை மாநகராட்சி தற்காலிக பணியாளர்கள் 262 பேருக்கு முதற்கட்டமாக பணி நிரந்தர ஆணை மண்டல தலைவரை சந்தித்து தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவித்தனர் பணியாளர்கள். கடந்த 2011ஆம் ஆண்டு சென்னை மாநகராட்சி 10 மண்டலங்களில் இருந்து 15 மண்டலங்களாக விரிவாக்கம் செய்யப்பட்டது. அதன்படி புதியதாக வளசரவாக்கம், அம்பத்தூர், ஆலந்தூர், சோழிங்கநல்லூர் மற்றும் பெருங்குடி என 5 மண்டலங்கள் உருவாக்கப்பட்டு அதில் தற்காலிக பணியாளர்கள் வேலை செய்து வந்தனர். இந்நிலையில் நீண்ட நாட்களாக வேலை செய்து வந்ததாகவும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டி சென்னை உயர்நீதிமன்றத்தில் கடந்த 2018ஆம் ஆண்டு வழக்கு தொடர்ந்தனர். வழக்கு விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் 2023ஆம் ஆண்டு 433 பேருக்கு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என தீர்ப்பு வந்த நிலையில் தற்போது இந்த ஆண்டு 2025 முதல் முதல் கட்டமாக இந்த மண்டலங்களில் பணிபுரியும் தற்காலிக பணியாளர்களில் 262 பேருக்கு பணி நியமன ஆணையானது தமிழக அரசால் வழங்கப்பட்டது. அதில் 54 பேர் வளசரவாக்கம் மண்டலத்தில் பணி நிரந்தர அரசாணை பெற்றனர். அதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சென்னை வளசரவாக்கம் மண்டல அலுவலகத்தில் மண்டல குழு தலைவர் நொலம்பூர் ராஜனை சந்தித்து தற்காலிக பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்த தமிழக முதல்வருக்கும் மாநகராட்சி மேயருக்கும் தங்கள் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டனர். மீதமுள்ளவர்களுக்கு அடுத்த கட்டமாக கூடிய விரைவில் பணி நிரந்தர ஆணை வழங்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது.
என் பார்ட்டி ஒண்ணுமே கிடையாது. தகவல் சொன்னீங்க, பேசணும். நம்ம ஒரு சாதாரண ஒரு அன்பு தான். முதல்வரும் நம்ம மேயரும் ஆணையரும் வந்து
எங்கள் மேலே கருணை வச்சு இது பண்ணி அதை எவ்வளோ
எங்களை ஐயோ கண்டிப்பா மழை டைமுக்கு கூட சார் எவ்வளோ நம்மளுக்கு ஒத்துழைச்சாரு.
தெரியுங்க.
இல்லை, இவ்வளோ நாள் இருந்து வேலை செய்யணும், அவங்க போகாத இங்கே மாற்றி விட்டீங்கல்ல.
ரொம்ப நன்றி சார், நன்றி சார், ரொம்ப நன்றி சார்.
பார்த்துக்கலாம் தலைவா. ஓகே. என்னண்ணா அது? ஆமா, எப்ப அந்த இது இல்லை, அர்ச்சனா தானே?
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.